வணக்கம். mayiladuthurai D S P சுந்தரேசனுக்கு தற்போது நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கிறது. அவர் தற்பொழுது பார்த்தோமானால் பணியிலிருந்து சஸ்பெண்ட் செய்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு இசிஜி, எக்கோ உள்ளிட்ட இந்த பரிசோதனைகள் செய்யப்பட்டு வருகிறது. அவருக்கு நெஞ்சில் ஏதேனும் அடைப்புகள் இருக்கிறதா என்பது குறித்து அந்த ஆய்விற்கு பின்புதான் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காவல்துறை உயர் அதிகாரிகள் மீது பகிரங்கமாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்த mayiladuthurai மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சுந்தரேசன் அவர்கள் தற்பொழுது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் எஸ்பி ஸ்டாலின் அதே போன்று தேவர் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகள் மீது வந்து பார்த்தோமேனால் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்த நிலையில் அவரை பணியிடை நீக்கம் செய்ய தஞ்சை மண்டல டிஐஜி பரிந்துரை செய்திருந்தார். இந்த நிலையில் அவருக்கு தற்பொழுது சஸ்பெண்ட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. mayiladuthurai மாவட்டம் தனி மாவட்டமாக வந்து உருவாகி ஏறத்தாழ ஐந்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. mayiladuthurai காவல்துறை துணை கண்காணிப்பாளராக மதுவிலக்கு பிரிவு சுந்தரேசன் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நியமிக்கப்பட்டார். அவர் டிஎஸ்பியாக செயல்பட்டு வந்த நிலையில் அவர் பொறுப்பேற்றிலிருந்து வெளிமாநில மதுபானங்களை கடத்தி வந்து வாகனங்களை மடக்கி பிடித்து அபராதம் விதித்தார். அதே போன்று புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு உட்பட்ட காரைக்கால் அருகே mayiladuthurai மாவட்டம் அமைந்திருப்பதால் காரைக்காலிலிருந்து மதுப்பெட்டிகளை மதுபாட்டில்களையும் கடத்தி வந்த நபர்களை டிஎஸ்பி எளிதில் கண்டு வந்து நடவடிக்கை எடுத்து வந்த நிலையில் தற்பொழுது அவர் உயர் அதிகாரிகள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பணி செய்யாமல் இடையூறு செய்கிறார்கள் என்றும் அவர் அதே போன்று அவருடைய வாகனம் பறிக்கப்பட்டு அவர் நடந்தே வந்து அவருடைய அலுவலகத்திற்கு சென்றது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை கிளப்பி இருந்த நிலையில் தற்பொழுது அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கிறது. நெஞ்சு வலிக்கான அந்த காரணம் என்ன என்பது தற்பொழுது பரிசோதனைக்கு பின்புதான் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திடீரென தொடர்ந்து சுந்தரேசனை சுற்றிய சர்ச்சைகள் நிலவி கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அவருடைய சஸ்பெண்ட் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என சமூக வலைதளங்களில் கோரிக்கைகள் வைத்து வந்த நிலையில் தற்பொழுது திடீரென அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கு ஆதரவாக கிண்டி காவல் காவல் நிலையத்தை சேர்ந்த ஒரு காவலரும் வந்து ஆதரவாக ஒரு வீடியோவினை வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு நான் வந்து பார்த்தோம்னால் டிரைவராக பணிபுரிந்திருக்கிறேன், அவர் நல்ல மனிதர் என்று கூறி அந்த வீடியோவை அவர் வெளியிட்டிருந்த நிலையில் தற்பொழுது திடீரென இன்று காலை ஒரு எட்டு மணி அளவில் அவருக்கு இந்த நெஞ்சுவலி ஏற்பட்டிருக்கிறது.